ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி வந்து மனோவுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ மனோ வந்து ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அவங்க வந்து பாரதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே ஃபோனை கட் பண்ணியிருந்தாங்க. நான் ஆபத்தில் இருக்கேன் அப்படிங்கிற மட்டும் சொல்லியிருந்தாங்க. இதனால பாரதிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்போ அங்கே ஆதி வராங்க. என்ன பாரதி இன்னும் தூங்காமல் இருக்கிறீங்க அப்படிங்கும் போது உடனே வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, இல்லை மனோ இந்த மாதிரிக்கு வந்து ஒரு ஆபத்தில் ஏதோ மாட்டியிருக்கிறான் போலுக்கு அப்படிங்கவும் இது கிட்டதுமே ஆதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாரதி உடனே எனக்கு என்னை வந்து எழுப்ப வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது எனக்கு என்ன பண்ணுறதுக்குன்னே தெரியல, மனோவோட ஃபோனுக்கு பண்ணுனா ஃபோன் போகவே மாட்டுக்கு அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா ஆதி வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ்காரங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அவங்களும் சொல்லு ஆதி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஆதி வந்து இந்த நம்பரில் இருந்து எங்கே இருந்து பேசுகிறாங்கன்னு தெரியல, அவர் ஆபத்தில் சிக்கியிருக்காரு அப்படிங்கவும் உடனே வந்து அவர் சொல்கிறாரு, நீ கொஞ்சம் வந்து எனக்கு டைம் கொடு, ஒரு 5 நிமிஷத்தில் நான் வந்து அந்த ஃபோன் நம்பரை வச்சு நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்ட்டு உடனே வந்து அவங்களும் கண்டுபிடிச்சி ஆதிக்கு சொல்கிறாங்க, இந்த நம்பர் வந்து இந்த இடத்துல தான் வந்து சிக்னல் காட்டுறது அப்படிங்கவும் நான் வந்து வெளியே இருக்கிறேன், உனக்கு வேறு என்ன உதவினாலும் என்கிட்ட கேளு அப்படிங்கும்போது ஆதி வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கிளம்பும் போது பாரதி நானும் வாரேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதியும் பாரதியும் மனம் இருக்கிற அந்த இடத்துக்கு அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா நிசாட்டை வந்து அவங்க மித்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சுது மனோட கதையை முடிச்சாச்சான்னு சொல்லி கேட்கும்போது இல்லை மனோ வந்து தப்பிச்சிட்டான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து அவங்க மித்ரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் உடனே அங்கே வாரேன்னு சொல்லிட்டு மித்ரா அங்கே வராங்க. அப்போ ஆதியும் பாரதியும் வந்து மனோ இருக்கிற அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. மனோ பார்த்தோம்னா ஒரு இடத்துல ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கவும் அப்போ வந்து ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்றாங்க, பாரதி நீங்க வர வேண்டாம், கார்லேயே இருங்க, நான் மட்டும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிடும். உடனே பாரதியும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ ஆதி வந்து மனோவை தேடுறதுக்காக அந்த இடத்துக்கு போறாங்க. அப்போ பார்க்கும்போது கரெக்டாக மித்ராவோட காரும் வந்து அதுக்கு பக்கத்தில் வரவும், என்னது மித்ரா அந்த நேரத்தில் எதுக்காக இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து அவங்க பார்த்துட்டு இருக்கவும் பாரதி இருக்கிறத கவனிக்காமையே மித்ரா வந்து நிசாவை பார்க்கறதுக்காக போறாங்க. அப்போ உடனே பாரதி அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது அப்போ நிசா கிட்ட மித்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு இது மனோட கதையை முடிச்சிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே வந்து அவங்க பாரதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசுறத அவங்க மொபைலை வந்து அவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நடந்த எல்லா கதையும் ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் சொல்லவும் இது கேட்டதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மனோவோட குடும்பத்தை அழிச்சது இந்த நிசாவும் மித்ராவும் தான். அதாவது நமக்கு வச்சு குறியில மனோவோட குடும்பம் சிக்கிடுச்சுது, இவங்க இந்த அளவுக்கு போவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து மனோவை தேடிட்டு வரக்கூடிய ஆதி வந்து மனோ வந்து ஒளிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் ஆதி பக்கத்துல தான் இருக்கவும் மனோ வந்து ஆதியை பார்க்காம இருக்கிறாங்க. அப்போ ஆதி வந்து மனோ இல்லைன்னு சொல்லிட்டு போகும்போது மனோவை வந்து அந்த ஆட்கள் வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. கண்டுபிடிச்சதுமே அவங்கள அடிக்கிறதுக்காக வரவும் ஆதி வந்து மனோவை காப்பாற்றி அந்த ஆட்கள் எல்லாம் போட்டு அடி அடின்னு போட்டு அடிச்சு வெளுத்து வாங்கியிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா பாரதி வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டு அவங்க அதிர்ச்சியாகி அவங்க உடனே பார்த்தோம்னா மித்ரா நம்மளை பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பாரதி கார்ல வந்து உட்காந்துருந்தாங்க. உட்கார்ந்ததுமே அவங்க நினைக்கிறாங்க, மித்ரா தான் அப்போ மனோவோட குடும்பத்தை அழிச்சிருக்கிறா, என்ன பண்றதுக்கு தெரியலையே, அவ எந்த எல்லைக்குனாலும் போவா போலுக்கு, இது தெரியாம அவ வீட்லயே நம்ம வந்து இருக்கிறோமே, இப்போ என்ன பண்றதுக்கு, கண்டிப்பா வந்து நம்ம குடும்பத்தை இதுக்கு மேல விடமாட்டா, அதே மாதிரிக்கு மனோவையும் அவ விடமாட்டா, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாரதி ரொம்பவே பதட்டத்தோட இருக்கிறாங்க. ஆதி பார்த்தோம்னா அவங்க மனோவை காப்பாற்றிருந்தாங்க. அப்போ ஆதி மனோவை காப்பாற்றி அவங்க காரில் ஏறதுக்காக வரும்போது மித்ரா வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே ஆதி வந்து அங்கே நிற்கிறத பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே நிசா நீ ஒளிஞ்சுக்கோ, ஆதி அங்கே தான் நிற்கிறாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. அப்போ ஆதி பார்த்தோம்னா மனோவை காப்பாற்றி அவங்க பாரதியோட அவங்க வந்து அழைச்சிட்டு போகிறத பார்த்ததுமே மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ எப்படி ஆதி இங்கே வந்தாருன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும் இப்போ நிசா வந்து சொல்கிறாங்க, ஒருவேளை மனோ வந்து ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த பாரதி கிட்ட சொல்லியிருக்கலாம், பாரதி தான் அங்கே அழைச்சிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் நீ சொல்கிறது தான் கரெக்டு, இப்போ என்ன பண்ணதுக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லவும், கண்டிப்பாக மனோ வந்து ஒன்றா அவன் வந்து ஆதிக்கிட்ட அவன் சொல்லியிருப்பான், அதனால இன்னும் நீ வந்து கொஞ்ச நாளைக்கு இங்கே வந்துடாத அப்படிங்கவும், அது மட்டும் இல்லாமல் நீ வந்து என்னுடைய ஃப்ரெண்டுன்னு ஆதிக்கு தெரியுனால உன்னை வச்சு அவர் என்ன கண்டுபிடிச்சிருவாரோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்கவும், இங்கே பார்த்தோம்னா பாரதி வந்து மனோவை பார்த்ததுமே மனோ உனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு ஒன்றும் ஆகலக்கா, ஆதி சார் தான் வந்து என்னை காப்பாற்றிட்டார் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து அவங்க பாரதி வந்து அழுறாங்க. மனோ உனக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னால் தாங்கியிருக்க முடியாது அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து மனோ வந்து சொல்கிறாங்க, அப்படிலாம் எனக்கு எதுவும் நடக்காதுக்கா அப்படிங்கவும் இப்போ ஆதி சொல்கிறாங்க, சரி நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கிளம்புறாங்க. அப்போ ஆதி வந்து மனோக்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஒன்றை எதுக்காக இந்த மாதிரிக்கு அவங்க தூக்கிட்டு போனோம், ஒன்றை இப்படி பண்ணுறனால அவங்களுக்கு என்ன வித பிரயோஜனம், அது மட்டும் இல்லாமல் எதுக்காக ஒன்று இப்படி சுற்றி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ உடனே வந்து பாரதி அவங்க ஆதிக்கிட்ட வந்து எதுவும் சொல்லாத அப்படிங்கிற மாதிரிக்கு அவங்க சொல்லவும், உடனே மனவும் எனக்கு தெரியல சார் அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து சந்தோஷங்கிற ஃப்ரெண்டு வந்து தெரியும், அதாவது போலீஸ்காரங்களை தான் சொல்கிறாங்க, அவரை வச்சு உன்னை யார் இந்த மாதிரிக்கு பண்ணாங்க, யார் இப்படி தூக்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் கூடிய சீக்கிரமே நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு ஆதி சொல்லவும் மனோவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி மனோவும் அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ ஆதி சொல்கிறாங்க, சரி நீ போய் கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து சரின்னு சொல்லவும் ஆதி அங்கேருந்து போகவும், அடுத்து பார்த்தோம்னா மித்ரா வந்து அங்கே வராங்க. வந்ததுமே அவங்க நினைக்கிறாங்க, நல்ல வேலையா அவர் கண்ணை நம்ம படாமல் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும், அப்போ பாரதி வந்து மனோ கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு மனோ, அதாவது இனிமேல் நீ ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அக்கா நான் என்ன நடந்துச்சு தெரியுமா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த லேடி தான் அப்படின்னு சொல்லவும், எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கிறாங்க. என்னக்கா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், கொஞ்சம் இதை பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து மனோ கிட்ட காட்டவும், இதை பார்த்ததுமே மன அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னக்கா சொல்லிட்டு இருக்கிற, அப்ப இது எல்லாமே வந்து உனக்கு வச்சு குறியான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா என்ன அழிக்கிறதுக்காக தான் அவ வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கிறா, ஆனா அதுல உன்னுடைய குடும்பம் சிக்கிருச்சுடா அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே வந்து பாரதி கண் கலங்குறாங்க.
என்னாலதான் உனக்கு இவ்வளோ பிரச்சனை, உன் குடும்பத்தையும் நீ இழந்திருக்கிறன்னா அதுக்கு நான் தானே காரணம் அப்படின்னு சொல்லவும், அக்கா என்னக்கா இப்படி சொல்லிட்டு இருக்கிற, என் குடும்பம் வந்து என்னை விட்டு போனதுக்கு அப்புறமா உன் கூட பிறந்த தம்பி மாதிரி என்னை எப்படிலாம் நீ பார்த்துட்டு இருக்கிற, ஆனா என் குடும்பத்தை வந்து என்கிட்ட இல்லாம ஆக்குனதுக்கும் அது மட்டும் இல்லாம உன்னை வந்து அழிக்கிறதுக்காகவும் எல்லாமே பண்ண இந்த மித்ராவையும் நான் சும்மா விட மாட்டேன். அதுதான் நீ இந்த ஆதாரம் வச்சிருக்கிறீல்ல, இதை வந்து நம்ம ஆதிட்ட மாமாட்ட காட்டுட்டோம்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும்ல அப்படிங்கவும் உடனே வந்து பாரதி வந்து இல்லை இப்போதைக்கு இந்த விஷயம் வந்து ஆதிக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்னக்கா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இந்த ஆமா மனோ, இப்போ இந்த விஷயம் மட்டும் நம்மகிட்ட இருக்குது நான் சொல்லிட்டேன்னு சொன்னாக்கி அவ நம்ம எல்லாருடைய கதையை அவ ஒட்டு மொத்தமாக முடிச்சிருவா அப்படிங்கிறாங்க. என்னக்கா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா இந்த விஷயம் வந்து ஆதிக்கு தெரியறனால அவ ஆதியோட கதையை முடிக்கிறது கூட அவ தயங்க மாட்டா மித்ரா. அதனால இதை நம்ம இப்படி வந்து நம்ம கொண்டுட்டு போகக்கூடாது, இன்னும் இவளை வந்து நம்ம கையும் கோலமாக பிடிக்கணும். அதனால நம்ம இது வரைக்கும் தெரிஞ்ச விஷயத்த வச்சுக்கிட்டு இன்னும் வந்து கொஞ்சம் கூட ஆதாரம் நம்மளுக்கு தேவைப்படுது, ஒட்டு மொத்தமாக இவளை லாக் பண்ணணும். அதனால இந்த விஷயம் இப்போதைக்கு ஆதிக்கோ வேற யாருக்கும் தெரிய வேண்டாம், அம்மா பாட்டிகிட்ட கூட நீ இந்த விஷயத்தை பற்றி நீ சொல்லாத அப்படிங்கும்போது சரிதாங்க நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் இவ எவ்வளோ பெரிய அதாவது மோசமானவன் தெரிஞ்சிருந்தும் இவன் ஆபத்தானவன் தெரிஞ்சிருந்தும் இதுக்கு மேலே இந்த வீட்டில் நம்ம இருக்கணுமான்னு சொல்லி கேட்கும்போது இன்னும் தான் நம்ம இந்த வீட்டில் நம்ம இருக்க வேண்டிய அவசியமே இருக்குது அப்படிங்கிறாங்க. அக்கா எனக்கு என்னமோ வந்து இவளால் நம்மளுக்கு வேற ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு சொல்லிட்டு பயமாக இருக்குக்கா அப்படிங்கும்போது, இல்லை ஆதியை இவகிட்ட நம்ம விட்டுட்டு போயிடக்கூடாது, ஆதி இவகிட்ட இருந்து நிரந்தரமாக நம்ம காப்பாற்றணும்னா இங்கே இருந்தால் தான் முடியும். அது மட்டும் இல்லாமல் இவளை வந்து ரொம்பவே வந்து கையங்கோலமாக கண்டுபிடிச்சி இவளை ஒட்டு மொத்தமாக இவ கதையை முடிக்கணும். அதனால இப்போதைக்கு நம்ம இங்கே அமைதியாக தான் இருந்தாகணும். இந்த விஷயத்தை பற்றி நீயும் வந்து எதுவும் காட்டிக்கிடாத, நீ எப்பவும் போலயே நீ இங்கே இந்த வீட்டில் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போதான் உன் மேலே அவளுக்கு சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லும் போது, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால் அவளை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ எரிச்சலாக கடுப்பாக இருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது, சரிதான் மனோ, நீ சொல்றதும் உன் நிலைமை எல்லாமே புரியுது, ஆனால் இவகிட்ட இருந்து ஒட்டு மொத்தமாக நம்ம குடும்பத்தையும் ஆதியையும் காப்பாற்றணும், அதனால நம்ம கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நிசாவையும் நம்ம வளையத்துக்குள்ளே கொண்டுட்டு வரணும், அவளை வச்சு தான் இவளை லாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் நீ சொல்றதெல்லாம் சரிதாங்க அப்படின்னு மனோ வந்து சொல்லிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து இங்கே மித்ராவை தான் காட்டுறாங்க. மித்ரா வந்து ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மனோ இப்போ என்ன பண்ண போறான்னு தெரியலையே, இந்த மனோ வந்து நிசாவை பார்த்துட்டான், அவளை வச்சு நம்மளை கண்டுபிடிச்சிடக்கூடாது, இவனுடைய கதையை முடிச்சிடலான்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த ஆதி வந்து இவனை காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க மித்ரா. அப்போ சுதாகர் அங்கே வராங்க. என்ன மித்ரா இன்னும் நீ தூங்கலையான்னு சொல்லி கேட்கும்போது, அண்ணா என்னென்னமோ நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு சுதாகரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து இந்த கதையில என்ன மாதிரி கொண்டுட்டு போக போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.